ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கணம் ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் செவ்வாய் புத்தி என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் பாகமான துலாம் ராசியின் பதிவாகும். இந்த துலாம் ராசியில் என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் அந்த நட்சத்திர சாரத்தில் பயணித்து உங்களுக்கு என்ன பலன் தர போகிறாங்க இந்த பதிவு. இந்த பதிவானது நாங்கள் வந்து ரிஷப லக்கணம் ரிஷப ராசிக்காரர் இந்த பதிவை பார்க்கணுமானா அப்படி இல்லைங்க. ரிஷப லக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடந்தால் அந்த பதிவு அப்படி உங்களுக்கு உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த செவ்வாய் திசை கால அளவு பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் திசை செவ்வாய் புத்தியோட செயல்பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா நாலு மாதம் இருபத்தேழு இருபத்தேழு நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த திசையை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு கூடையும் பன்னெண்டு கூடையும் திசையாகும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர அந்த ஆறாம் இடத்துல என்ன துலாமில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது பார்த்துருவோம். அப்போ என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். அது அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் ஒ ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் அங்கே இருக்குங்க. ஓகேங்களா?
இப்போ உங்களுக்கு அந்த சித்திரை சாரத்தில் உங்களுடைய செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன இப்போ உங்களுக்கு த த- தசாபதிநாதன் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது. அப்போ சாரம் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழும் பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏழும் பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுது ஆறில். இந்த மாதிரி இந்த தசை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இப்போ பாவகம் ஆறு, ஆனால் சம்மந்தப்படுறது ஏழு பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுறதுனா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இப்போ அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வீண் வம்பு, வீண் பிரச்சனை, வீண் சண்டை சச்சரவு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ப பணம் பணம் கொடுத்து வாங்குறதுல பிரச்சனை. ஓகேங்களா? நம்ம கொடுத்தவன் நம்ம சரி தரமாட்டான், ஏமாற்றுவான், ஊர் விட்டு ஊர், நான் அவனுக்கு ஜாமீன் போட்டு நாம் ஒரு பக்கம் தலைமறைவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? கடத்தத்துக்குள்ள பிரச்சனை, கூட்டாளிக்குள்ள பிரச்சனை, சமூகத்தில் பிரச்சனை. இது இதனால் பார்த்தீங்கன்னாக்கா எங்கேயோ வ வழி கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு மந்த மந்திரத்தை தேடி போகிறது, மாயை தேடி போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல இல்லல்கள் பல பிரச்சனைகள் இருக்கும். பார்த்து உஷாராக சூதானமாக இருக்கணும். சரி, இது மாதிரி பல பல விஷயங்களை சொல்லலாங்க. அடுத்த அடுத்த நட்சத்திர சாரத்துக்கு போகலாம். பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்து வந்து சுவாதி சாரத்தில் உங்கள் செவ்வாய் பகவான் உங்கள் தசாபுத்திநாதன் இருந்தால் என்ன பலன் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ராகு சம்மந்தப்படுறார். ஓகேங்களா? அப்போ ராகுவோட சாரம் ராகும் ஆ ரா ஆறு சம்மந்தப்பட்டு பாவம் ஆறு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்பட்டு செவ்வாய் சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் வந்து ஒரு நெருப்பு சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா? அது அதோட டாட்டம் நம்மளுக்கு வரும். அந்த மின்சாரத்தில் பார்த்து உஷாராக இருக்கணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா டேஷன் இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்து பார்த்து உஷாராக இருக்கணும். சண்டை, வம்பு வழக்கு, பங்காளி தொந்தரவு, இதெல்லாம் பார்த்து ஜாதி விட்டு ஜாதி, இனம் விட்டு இனம் இனம் என்ன பண்ணுறவங்க அவங்களாம் பார்த்து இந்த இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு சொத்த பல்லு சம்மந்தப்பட்ட, முடி சம்மந்தப்பட்ட, பல்லு சம்மந்தப்பட்ட, வாய் சம்மந்தப்பட்ட ஹீட்டு, இந்த மாதிரி பிரச்சனை வர வரக்கூடிய அமைப்பு ஏற்படு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு புறம்போக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதில் பங்காளிங்க பிரச்சனை. ஓகேங்களா? அப்போ வந்து இனமாற்றம் பிரச்சனை, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஏதோ ஒரு பொய்யை பேசி வாழ்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ஏதோ ஏதோ சூழ்நிலை தள்ளப்படும். அதுக்கு ஒரு வைத்தியம் தேடுவோம். அதுக்கு இந்த பின்னி சூனி எவ்வளோ இந்த மாதிரி நம்ம தேடுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து உற்சாக செயல்படணும். இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்த விசாக சாரத்தில் உங்களை தசாபதி நாக நாதனாகிய செவ்வாய் பகவான் என்ன என்ன பலனை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தாக்கா இவங்க ஆறு சம்மந்தப்படுது, எட்டு சம்மந்தப்படுது, பதினொன்று சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ எழுது சம்மந்தப்படுது, ஆறாவது பாவம் சம்மந்தப்படுது, எட்டு சம்மந்தப்படுது, பதினொன்று சம்மந்தப்படுது. அப்போ வந்து ஏழும் பன்னெண்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் போகிறது, வலி வேதனை பிரச்சனை, அதுக்கு வைத்தியம் தேடுறது, இந்த மாதிரி இந்த டைமில் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டு பிரச்சனை. ஓகேங்களா? ஸ்டேஷன் பிரச்சனை, அதே மாதிரி வந்து பங்காளி பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மூத்த சகோதர சகோதரி பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இதெல்லாம் வருங்க. அதே மாதிரி களத்தில் சேர்ந்த பிரச்சனை, ஒரு மனைவி சேர்ந்த பிர களத்துறவனா மனைவி தான், கூட்டாளி சேர்ந்த பிரச்சனை, மனைவி சேர்ந்த பிரச்சனை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சமூகத்தில் பிரச்சனை, இது எல்லாமே நம்மளுக்கு வரக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தி கொடுக்குங்க. மூத்த சகோதரர் நண்பர்களுக்குள்ள அதாவது கூட்டு தொழில் பண்ணுறது, கொடுத்துல் வாங்குறது. ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. பார்த்து உஷார் சூதானமாக இருக்கணும். இதுபோல் பயணித்து பாருங்கள், சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான்.
உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.